ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்க போதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருந்திருக்காரு. ரிஷபராசியில சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வர்றார். உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வருது? இப்ப எப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. சுக்கிரன் வந்தாவே சுகபோகமான கிரகம் ஏதோ சொல்றோம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இன்பம், ஆசை எல்லாமே அனுகூலம். திடீர் ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை தான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல இந்த யோகத்தை கொடுத்து போயிடுவார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா 4 கிரகம் இணையுதுங்க. நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில கிரகம் புதன் வந்து இணைஞ்சிருவார். இப்ப சூரியன், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு 3 கிரகம் சேர்ந்து இருக்கு, ஒரே கூட்டணியா இருக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலம் ஆயிரும். அப்ப நிறைய பேருக்கு இந்த 4 கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நமக்கு கூடிய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருள் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணி என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய 3வது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. பயங்கரமாக யோசிக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி சொல்றாங்க. பயங்கரமா சிந்திப்பாங்க மிதுனத்துல பிறந்துட்டாவே. அறிவுத்திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் மிதுனத்துல பிறந்துட்டாவே. ஏன்னா இது அறிவுக்கு உகந்த ராசி இந்த மிதுன ராசியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பாருங்க கமிஷன் ஏஜென்சி எல்லாமே இந்த மிதுனம் தான். இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க கிடையாது. எதுவுமே இயற்கையான ஞான அறிவு மிதுன ராசிக்கிட்ட இருக்கும். ஏன்னா இது கால புருஷனுக்கு 3வது ராசியா வர்றதுனால சிறு சிறு பயணத்தை அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரர்கள்.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் மிதுனத்துக்கிட்ட இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம் உள்ளவர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரர் தான். பயங்கரமாக புத்திசாலி குணமும் மிதுனத்துக்கிட்ட இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போறக்கூடிய குணமும் மிதுனத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது நான் எல்லாமே ஒரு பொதுவான பலன்களை தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ஏன் எல்லா வீடியோ நான் பொது பலன் பொது பலன்னு சொல்றேன்னா, சில பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போகக்கூடாது. உங்க ஜாதகத்துல நீங்க என்ன கர்ம வினை வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன திசாபதி நடக்குது, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் அந்த பலன் எடுக்கணும். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா வரும். இப்ப இந்த மிதுன ராசிக்கு சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுப்பாரு? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது சரிங்களா? எல்லாத்துக்குமே ஆசை இருக்குமா லைஃப்ல? லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை சிந்தனை இல்லாத மனிதனே யாருமே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. நல்லா உல்லாசமா இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. கலையை ரசிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. நம்ம இல்லற வாழ்க்கையில் இல்லற சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. சொகுசுக்காரு சொகுசு பங்களா எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. மெயினா ஒருத்தர் முக லட்சணமா தோற்றமா இருக்காருன்னா அவர் ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். முக பாவனை, முக தோற்றம், அழகான குணம், அழகான ஒரு பார்த்த விட கவரக்கூடிய குணம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப ஜாதகத்துல மெயினான கிரகம் சுக்கிர பகவான் தான். யாராலும் சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, ஜாதகத்தை எடுத்துட்டு போய் சீக்கிரம் பார்ப்பாங்க. ஓ, சுக்கிர பகவான் வந்துட்டார், இது நமக்கு எதுவும் யோகத்தை கொடுப்பாரா? ஏன்னா இவர் வந்து திடீர்னு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சொல்றாங்க. மற்ற கிரகம்னா லேட்டா கொடுக்கும். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு தான். ஆனா சிறு கொண்டத்துக்கு உல்லாசம் தொகை வருமானத்துக்குன்னா அந்த சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல மெயினான கிரகம் சுக்கிரன் தான். இவர் வந்துட்டா உங்களுக்கு அப்படியே கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அதாங்க சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சியை பத்தி தான் உங்களுக்கு பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். உங்க ராசில இருந்து 4ஆம் இடத்துல கேது பவன் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பராசியில. 10ஆம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. மீன ராசியில 11ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், குரு 3 கிரகம் சஞ்சாரம் செய்யுது. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 2 கிரகங்கள் மாறுதுங்க. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சாரி, புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி, மே மாதம் 31ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் பாவத்துக்கு ஒரு ராசி அதிபதி வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, செவ்வாய் பகவான் வந்து 11ஆம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு ஜூன் மாதம் 1ஆம் தேதி. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்கள் வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. எதிர்பாராத வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள், நல்ல வெற்றிகள் எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார்? 12ஆம் பாவத்துல மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. 12ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் இருந்தா யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். யாரோட சேர்ந்து இருக்கிறார் நல்லா பாருங்க. அவரு 5ஆம் வீட்டு பஞ்சமாதிபதியோட சேர்ந்து சுக்கரோட சேர்ந்து சுக்கிர பகவான் அவர் தான். 5க்கும் 5க்கும் அவர் தான், 12க்கும் அவர் தான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு முயற்சி வெற்றிக்குள்ள அதிபதியான சூரியனோட சேர்ந்து இருக்காரு சுக்கிர பகவான். உங்க ராசி அதிபதி 11ஆம் பாவத்துல லாபத்துல வந்துடுறாரு. இதுக்கு முன்னாடி நீசமா இருந்தாருங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கையில புரட்டி போட்டு விட்டார். இந்த ஒரு மாசம் பாருங்க, ஒரு மாசம் 2 மாசம் பாருங்களேன், மிதுன ராசியை கேட்டு பாருங்களேன், நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ண கேட்டு பாருங்களேன், ஆமாம்பாங்க. மருத்துவ செலவு வரைய செலவு கடுமையா நடந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்துல பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டாங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடையாது, இன்பம் கிடையாது, எல்லாமே தடை, கணவன் மனைவி பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல கலகம், நிரந்தரமா வேலை உத்தியோகம் கிடைக்கல, வேலையில ஏமாத்திட்டாங்க, ஒரு பழக்க வழக்கத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துருச்சு, வேலை பார்க்க ஆட்கள்கிட்ட பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்னை, பெருங்கொண்ட பணத்தை இழக்கிறது, இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்துட்டாங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க முடியல. இனிமே எல்லாமே உங்களுக்கு ஜெயமா மாறிக்கிட்டே வருது பாருங்க. எல்லாம் வெற்றி ஸ்தான அதிபதியோட சேர்ந்துட்டாருன்னா புதன் சூப்பரா இருக்கும். ஆனா ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா நடக்குது, இது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது உங்களுக்கு. நிரந்தரமா வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்கும் பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குற யாரெல்லாம் வெளிநாட்டுல இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாருங்க, கண்டிப்பா வெளிநாடு போவீங்க. வெளிநாட்டுல நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, வெற்றி ஸ்தான அதிபதி சூரியோட சேர்ந்து இருக்கனால இங்க ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்ப வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு சூப்பரா இருக்கு. இங்க வேலை பார்க்குறவங்க சரி, ஒரு வேலை மாற்றம் இடமாற்றம் உங்களுக்கு வந்திருக்கும், ஆல்ரெடி வரப்போகுது, இனிமே வரும். ரொம்ப நாளா வேலை தேடுறீங்க பார்த்தீங்களா, நான் வேற கண்ட்ரியை விட்டு கண்ட்ரி மாற போறேன், வேலை தெரியும், அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில இருக்குது. தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. தொழில எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வெளிநாடு வெளியூர்ல போய் தொழில் பண்றாப்புல நிறைய பேருக்கு வரப்போது, பார்த்துக்குங்க. அது சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. ஏன்னா சுக்கிரன் பன்னெண்டா தான் மகாலட்சுமி யோகங்கிறாங்க. அப்ப அந்த யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டை வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய எல்லாமே பண்ணுங்க, சூப்பரா இருக்கும்.
பிசினஸுக்கு இந்த டைம் சூப்பர் டைம். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல யோகம் இருக்கும். வெளிநாட்டுல போய் பண்றவங்க, வெளியூர்ல போய் பண்றவங்க அனைவருக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. நிறைய பேர் வீடு கட்டுறது, நான் இடம் வாங்குறது, அந்த டாக்குமெண்ட் எனக்கு வில்லங்க இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, இப்ப சரியாகுமா? இப்ப சரியாகும். இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ அதுல பணத்தை போடணும். எப்போ எத்தனாம் தேதி போட போறீங்க? கரெக்டாக 31ஆம் தேதி தான். என்ன, மே மாசம் 31ஆம் தேதி பெருங்கொண்ட பணத்தை நீங்க போட போறீங்க. எதுல? இடத்துலயோ பூமியிலேயோ வண்டியிலேயோ வாகனத்திலேயோ இடத்த மாத்த போறீங்க. ஏதோ ஒரு சேஞ்ச் உங்களுக்கு வருது. இது 100க்கு 100% கண்டிப்பா நடந்துடும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா. இப்போ வீடு, வண்டி, வாகனம், இடம், பூமி, வெளிநாடு எல்லாமே சூப்பரா இருக்குங்க, கேரண்டி. திருமணம் சார்ந்த விஷயம் மனசுக்கு பிடிச்ச பண்ண ஏன் காதல் திருமணம் பண்ணுவாரான்னு கேட்டு பாருங்க, பண்ணி தான் ஆவார். கண்டிப்பா மிதுனராசியர் காதல் திருமணம் நடக்க போகுது. ஏன் நடக்க போகுது? புதன் வந்து 5ஆம் வீட்டு அதிபதியை தொட போறாரு. எப்ப தொடுறாரு? கரெக்டா 31ஆம் தேதி போய் தொடுறாரு. யாரு? பஞ்சமாதிபதி சுக்கிர பகவானை தொடுறாரு. அப்ப மனசுக்கு பிடிச்ச பெண்ணு வாழ்க்கைக்குள்ள வருமா வராதா? 100க்கு 100% வரும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் சரி ஓகே ஆயிரும். திருமண நிகழ்வுகள் இந்த மாசம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் தடை கிடையாது. அது முதல் திருமணம் சரி, ரெண்டாவது திருமணம் நல்லா இருக்கும். ஏன் அரசாங்க எக்ஸாம் எழுதணும், தைரியமா எழுதணும், ஏன் பயப்படணும்? ஆனா வேலை வெளியில கிடைக்கும் கன்ஃபார்மா. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வெளியில வெளியூர்ல கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் எழுதணும், எழுதுங்க. அதே மாதிரி தனியார் நிறுவனத்தை வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரொமோஷன் வரப்போகுது. அதுவும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. Share marketing business, commission agency, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாமே மிதுன ராசி தான். இவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கு. பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் எல்லாமே அழகாக கொடுக்குறாரு. இதுல எந்த ஒரு தடையுமே அவர் கொடுக்கல. இப்போ இது எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், எந்த ஒரு தடையுமே வராது. ஏன்னா மருத்துவ செலவுமே குறைஞ்சிரும் நிறைய பேருக்கு. ஏன் நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுறாங்களா, நிறைய பேர் கேட்குறாங்களா, அவங்களாம் சொல்றேன், லாட்ரி யோகம் நல்ல ஒரு யோகம் இருக்கு, அதை கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணம் இன்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் வருது. அப்ப சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சுக்கிர பயிற்சி கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு கிடைச்சிருங்க. வாழ்க்கையில எதிர்பார்க்க அளவுக்கு லாட்ரி யோகம் வரப்போகுதுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடம் இருந்தால் வெளிநாட்டு கரன்சி உங்களுக்கு வந்தாகணும், அதனாலதான் லாட்ரி யோகம் கிடைக்குங்கிறேன். ஏன்னா அவர் 5ஆம் வீட்டு அதிபதியை உங்க அதிபதி சேர்க்கிற 5ஆம் வீட்டு அதிபதி புதன் சேர்ந்துட்டாவே பெருங்கொண்ட பணம் வந்துடும். அப்போ commission agency, share marketing, real estate எல்லாமே பாருங்க, லாட்ரி யோகம் எல்லாமே சூப்பராக இருக்கு. பெண்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன் திருமணத்துல தடையே வராது, திருமண தடை வராது. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய அனுகூலம் வரும். பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். அதில் ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரிய சிந்தனை எப்போதுமே இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் மிருகசீரத்துல பிறந்தவங்க தான்.
இவங்களுக்கு பாருங்க எதிர்காலம் உங்க நட்சத்திர வேகிய 10ஆம் பதம் உட்காந்து ராகுட சேர்ந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சில ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க வாழ்க்கையில. பண ஏமாற்றம், தொழில் ஏமாற்றம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலை உத்தியத்தை மாற்ற போறீங்க. எப்போ கண்டிப்பா மாறிதான் ஆகணும். கரெக்டாக 1ஆம் தேதி ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகம், ப்ரமோஷனும், வேலை இட மாற்றமும் தொழில் மாற்றமும் உங்களுக்கு வருது. வேலை உத்தியோகம் ஒரு கலகம் இருக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நண்பர்கள் பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். கணவன் மனசுக்கு பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணுவீங்க. லாபம், வருமானம், இன்கம் நல்லா இருக்கும். மெயினாக அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். போலீஸு, இராணுவத்துறை, அடுத்து என்ன வண்டி வாகன பிசினஸ், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் சொல்கிறேன் சூப்பராக இருக்கும். மருத்துவர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பல் டாக்டர், மருத்துவர் எல்லாமே இது மிருகசத்தை இருப்பீங்க. எல்லாமே நல்ல ஒரு யோகம் வருது. அடுத்து திருவாரூரத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கு. நம்ம எது வந்தாலும் சரி பயப்படாதீங்க. எது வந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாரு. திருவாதிரை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு, வெளியூர், இடமாற்றம் எல்லாமே சூப்பராக, தொழிலில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பராக பார்க்குறீங்க. எந்த ஒரு தொழில் எடுத்தாலுமே வேலையில வெற்றி, வெற்றி வருது உங்க பக்கம். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாக மாறுது. வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு வசந்த காலமாக வருது. இனிமே தொழிலில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியாக வரும். இனிமேல் எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினாக பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் மாற்றம் கண்டிப்பாக வந்துடும். வேலை மாற்றம் கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி பாருங்க, அரசாங்கம் மூலம் அனுபவம் இருக்கும். அரசியல்வாதிகளும் சூப்பராக இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைச்சிரும். மாணவங்களுக்கு படிப்பு கல்வி சூப்பராக கொடுத்துருவார். நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு நிர்வாக பொறுப்பு உங்கள் பக்கம் தேடி வரும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பார்த்துக்கணும். அடுத்து புனர்பூசணத்தில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், அனுசரித்து போகிற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்கள் பொறுமைக்கேற்ற அனுகூலம் இனிமேல் தேடி வரும். ஏன்னா நீங்கள் தான் குடும்பத்தை எடுத்து அனுசரித்து விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமேல் பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு பொன்னான டைம் வருது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான வருது. மெயினாக வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்த மாத்துறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, எல்லா யோகமும் பண்ணிக்கலாம். கணவனுடைய ஒற்றுமை சூப்பராக இருக்கும். இனிமேல் எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியாக வருது. புனர்பூசணத்தில் பிறந்து ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அப்போ இந்த டைம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றியோட பயிற்சியாக அமைகிறது.